இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு இலக்கியங்கள் காட்டும் தாய்மையின் மேன்மை. இலக்கியங்கள் காட்டும் தாய்மையின் மேன்மை. நான் ஆயிரம் முறை நம்முடைய இந்த தொடரில் தாய்மையின் மேன்மை குறித்து பேசியிருக்கின்றோம். தாயிற் சிறந்த கோயிலுமில்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், தாயைப் போல பிள்ளை நூலைப் போலச் சேலை. ஆதிசங்கர பகவத்பாதா முற்றும் துறந்தவர் தன் வாழ்க்கையில் துறக்க முடியாத துறவு தாய் துறவு என்று ஆரியாம்பிகையின் இறப்பை தானே முன்னின்று நடத்தி ஈமக்காரியங்கள் செய்து மாத்ருகா பஞ்சகம் எழுதியதை கண்ணில் கண்ணீர் வரக்கூடிய வகையில் நாம் பேசியிருக்கின்றோம். இன்னும் சொல்லப்போனால் ஆழிசூழ் உலகமெல்லாம் bharathan ஆடு என்று kaikeyi சொன்னபோது மன்னவன் பணியென்றாகிலும் நும்பணி மறுப்பெனு என்று சிற்றன்னையின் கூற்றை ஏற்று காட்டுக்கு போன ராமன் தாய் மீது காட்டிய பக்தியை பதிவு செய்திருக்கின்றோம். இவற்றிற்கும் ஒருபடி மேலே போய் தான் நின்றால் அமர்ந்தால் உட்கார்ந்தால் krishna krishna என்று krishna பக்தனாக விளங்கிய புண்டரிகன் கண்முன்னே krishna வந்தபோதும் கூட காலையில் என் தாய் தந்தைக்கு பணிவிடை செய்து உணவருந்தி அவர்களுக்கு உடை மாற்றி எல்லாம் செய்த பிறகுதான் உன் அருகே வருவேன், அதர்வரை நின்று கொண்டிரு என்று பண்டரிபுரத்து krishna னுக்கு கட்டளை போட்ட புண்டரிகனின் தாய் தந்தை பக்தியை பார்த்திருக்கின்றோம். முற்றும் துறந்த ராமகிருஷ்ண பரமஹம்சரும் ரமணரும் இன்னும் சொல்லப்போனால் விவேகானந்தரும் தாய்மைக்கு மேன்மை செய்திய பல்வேறு கதைகளை நாம் பார்த்திருக்கின்றோம். ஏன் panirendam thirumurai என்று சொல்லக்கூடிய பெரிய புராணத்தில் ஒரே ஒற்றை கதையை ஓராயிரம் முறை நாம் நினைவு கூர்ந்திருக்கின்றோம். ஒரே ஒரு நாளிகை கழித்து பிள்ளை பேர் நடக்குமே என்று சொன்னால் ஆயிரத்தெட்டு sivalayam ங்களை கட்டக்கூடிய மன்னனாக வருவான் என்ற பிறகு தன்னை தலை குப்புற கட்டச் சொல்லி பெண்களுக்கு அது மறுபிறவி அல்லவா, தலை குப்புற கட்டுகின்றார்கள். குழந்தை சிவந்த கண்களோடு பிறந்த இவன்தான் கோச்சங்கனனோ என்று சொன்னபோது அந்த kamalavadhi யினுடைய தாய்மையின் மேன்மையை நாம் பார்த்திருக்கின்றோம். இவை எல்லாவற்றிற்கு மேல் கண்ணதாசன் ஒற்றை வரியில் சொல்கின்றான், கபடமற்ற ஒரு உள்ளம் உண்டென்றால் அது தாய்தான். ஒன்று மின்சாரத்தில் கலப்படம் நாம் பார்க்க முடியாது, இன்னொன்று நம் thaimai இடத்தில் எந்த கலப்படமும் பார்க்க முடியாது. பத்து பிள்ளைகளை பெற்றாலும் அத்தனை பிள்ளைகளின் மீதும் அன்பு வைப்பாள். பாரதத்தில் ஒரு காட்சி உண்டு. பிறந்த குழந்தை karnan ஐ தொட்டிலில் வைத்து அவள் அனுப்பி விடுகின்றாள். ஆற்றங்கரை ஓரத்திலே சென்ற அந்த குழந்தை பிறகு therotti யால் வளர்க்கப்பட்டாலும் கூட போர்க்களத்தின் இறுதிக்கு முன்பு குந்தி தேவி karnan ஐ சந்திக்கின்ற போது நான் தான் உன்னுடைய தாய் என்ற போது அவல கண்ணீர் விடக்கூடிய karnan அப்போது கூட தாய்க்கு செய்த சத்தியத்தை அவள் வளர்க்கவில்லை, அவள் தாய் நேசம் பாசம் காட்டவில்லை, தாய்ப்பால் கொடுக்கவில்லை. இருந்தாலும் தாய் அன்புதான் சிறந்தது என்பதை தன் கொடை குணத்தை விட தாய்க்கு செய்த சத்தியத்தை, பிரம்மாஸ்திரத்தை ஒரு முறைக்கு மேல் மறுமுறை பயன்படுத்த மாட்டேன் என்று கொடுத்தானே. இவற்றையெல்லாம் பார்க்கின்ற போது தாய்மையின் மேன்மை நமக்கு மிஞ்சுகின்றது. கண்ணதாசன் தன்னுடைய கடைசி பக்க புத்தகத்தில் தாய்மையின் மேன்மை குறித்து சொல்கின்றார். ஒரு ஆண்மகன் விலைமாதர் வீட்டுக்கு செல்கின்றான். எல்லா பொருளையும் இழந்து நிர்கதியாக நிற்கின்றான். இனி அவனிடத்தில் கொடுப்பதற்கு பொன்னோ பொருளோ மணியோ எதுவும் இல்லை. ஆனால் அந்த விலைமாதர் சொல்கின்றார், இன்று இரவு என் இல்லத்தில் நீ தங்க வேண்டுமென்றால் உன் தாயினுடைய இருதயத்தை எடுத்து வா என்கின்றாள். அதையும் தாயிடத்தில் சொல்கின்றான். கருணையே இல்லாத அந்த பிள்ளைக்கு கூட தென்னையை பெற்றால் இளநீரு, பிள்ளையை பெற்றால் கண்ணீரு என்று கண்ணீர் ததும்ப அந்த தாய் தன் இருதயத்தை எடுத்து மகன் கையில் கொடுப்பார். இருதயம் கிடைத்து விட்டது, இன்றைக்கு விலைமாதர் வீட்டில் இன்பம் துய்க்கலாம் என்று அதை எடுத்து ஓட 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 ஓடத் தொடங்குகின்றான். கதையும் பின்தொடர்ந்து வருகின்றது. போகின்ற வழியில் அந்த பிஞ்சு இதயத்தை தாங்கி செல்லக்கூடிய அந்த மனிதனின் காலின் கட்டை விரலில் கல் தடுக்கி கீழே விடுகிறது. ஐயோ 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 என்று கதறுகின்றான். அப்பொழுது அந்த லப்டப் என்று துடிக்கக்கூடிய இதயம் பேசுகிறது. என் அன்பு மகனே, என் பாசமகனே, என் நேச மகனே, இப்போது கூட நீ ஐயோ என்றுதான் அழைக்கின்றாய். இருந்தாலும் உன் அம்மா என்கின்ற காரணத்தால் நான் அருகில் உயிரோடு இருந்திருந்தால் உன் காலுக்கு பத்தும் மருந்தும் போட்டிருப்பேன். பாவியடா, நான் உயிரற்ற இதயமாக கிடக்கின்றேன் என்று. அப்பொழுதுதான் தன் தாயின் மேன்மை குறித்து அந்த இளைஞன் அழுததாக கதை முடியும். அது kamalavadhi யாக இருக்கட்டும், கோச்செங்கட் சோழனாக இருக்கட்டும், karnan ஆக இருக்கட்டும், ராமனாக இருக்கட்டும், ஆதிசங்கர பகவத்பாதாவாக இருக்கட்டும், கண்ணதாசன் காட்டக்கூடிய இதயக்கதையாக இருக்கட்டும், இதயம் படைத்த எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே இதயம், அன்பு இதயம், பண்பு இதயம், பாச இதயம், நேச இதயம், ஆனந்தத்தை பிறருக்கு அள்ளித்தரக்கூடிய நிரந்தர இதயம் தாய். அந்த தாய்மையை நாம் மேன்மையோடு போற்றுவோம். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.